இருக்கீங்க? என்ன ஊரு? Thank you princess, thank you. Good afternoon. Bhaskar, Bhaskar உள்ள இருக்கீங்களா? சவுதியில எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாரு பாருங்க அவரு. மேரேஜ் இன்ஸ்டா இருக்கே, சுமி அபிஷியல்னு இருக்கும். சீனா, ஏபி சீனா. ஆமா, எல்லாரும் போடுங்க. பவீன்குமார் சொல்லு, பவீன்குமார் ஃபாலோ பண்ணுங்க, லைக் போடுங்க. ஏன் கேக்குறீங்க மனு கிருஷ்ணன்? ஏஜ் எல்லாம் எதுக்கு? உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் கேரளாவில் 2 வருஷம் இருந்தேன் கொல்லத்தில். ஆனால் எனக்கு மலையாளம் தான் தெரியல. ஆமாம் ஆமாம், சுமி அபிஷியல். கொல்லம், கொல்லம். ஜப்பான் குடிகாலத்தில் வேலை பார்த்தேன். இல்லை இல்லை, பசங்க ஐடி நிறைய வருது. அக்கா தான் யூஸ் பண்றாங்க, நான் இல்லை. ஏதாவது எடுத்து போட்டுன்னு இருக்கும். Sumi official. Red colour dress. ஐயோ மண்ணா, 7 மணிக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் ஒன்று போடுங்க. லைக்கு போட்டால் தான் நான் அதை சொல்லுவேன். எனக்கு 10 லைக் வரணும். இப்போ உங்களுக்கு தான் பேலன்ஸ் இருக்குது. புரியல. நம்பரா? நம்பர்னா புரியல. ஹாய் பூஜா, எப்படி இருக்கீங்க? ஹரி வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஜப்பான் குடிகள்லாம் அப்போ வேலை பார்த்தேன்.
போடா லூசு பயலே. பைத்தியம் பைத்தியம் மொத்தி போச்சடா. வந்தவொடனே மயிறு அது இதுன்னுட்டு பேசிட்டு இருக்கேன். உன் இஷ்டமா? ஆ? உனக்கு இல்லையா? சொட்டையா நீ சொல்லு. இருக்கா இல்லையா சொல்லு. நான் எங்க நம்பர் எப்படி கொடுக்கறது சொல்லுங்க. போடா பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. சதீஷ் இரு, நான் அப்புறமா சொல்றேன். நைட்டு வாங்க. நான் எனக்கு ஒரு ஐடி இருக்கு இன்ஸ்டாவில், அந்த ஐடி நம்பர் சொல்றேன், அது கமெண்ட் பண்ணுங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டு சொல்றேன். ஓகே ஓகே, இன்னைக்கு நைட்டு வாங்க, நான் சொல்றேன். 9 மணிக்கு மேலே வாங்க. மனசுக்கு என்னவோ மாதிரி இருக்கு. அப்படியா? ஏன் ஏன் என்ன கஷ்டம்? கேரளாவில் இருந்துக்கின்னு என்ன கஷ்டம் உங்களுக்கு? ஹாப்பியா இருங்க. ஜாலியா இருக்கிறத விட்டுட்டு நம்ம கேரளாலாம் பயங்கரமான பிளேஸ் அதெல்லாம். சாமி சொல்லக்கூடாது சாமி. நான் உங்களுக்கு ஐடி சொல்றேன், நீங்க அங்க மட்டும் வாங்க. சச்சுன்னு இருக்கும் பாருங்க, சச்சு. கேரளாவிலே உங்களுக்கு.